வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபலோடி சட்டா பசார் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலுக்கான லேட்டஸ்ட் ஒரு ப்ரிடிக்ஷனை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த ப்ரிடிக்ஷனில் குறிப்பாக சவுத் இந்தியா குறித்து அவங்க நம்பர்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி எட்டு பாராளுமன்ற தொகுதிகள் இருக்குது. இந்த இருபத்தி எட்டில் இருபத்தி ஐந்து தொகுதிகளை என்டிஏ ஜெயிப்பாங்க அப்படின்னும், ஆந்திர பிரதேசத்தில் மொத்தம் இருபத்தி ஐந்து பாராளுமன்ற தொகுதிகள் இருக்குது. அதில் பத்தொம்போது பாராளுமன்ற தொகுதிகளை என்டிஏ ஜெயிப்பாங்க அப்படிங்கிற நம்பர்ஸை கொடுத்துருக்காங்க. ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் தெலுங்கு தேசம், BJP, ஜனசேனா இவங்க மூன்று பேரும் ஒன்றாக கூட்டணி அமைச்சிருக்காங்க. அந்த கூட்டணி இருபத்தி அஞ்சுக்கு பத்தொம்போது ஜெயிப்பாங்க அப்படிங்கிற நம்பர்ஸ் வந்து வந்திருக்கு. மூணாவது கேரளா. கேரளாவில் மொத்தம் இருபது பாராளுமன்ற தொகுதிகள் இருக்கு. இருபதுல மூன்று பாராளுமன்ற தொகுதிகளை என்டிஏ ஜெயிப்பாங்க அப்படின்னும், தெலுங்கானால மொத்தம் பதினேழு பாராளுமன்ற தொகுதிகள் இருக்கு. அதுல ஏழு பாராளுமன்ற தொகுதிகளை BJP ஜெயிப்பாங்க அப்படிங்கிற நம்பர்ஸை சட்டா பசார் சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகள் இருக்கு. இந்த முப்பத்தி ஒன்பதுல எட்டு பாராளுமன்ற தொகுதிகளை என்டிஏ ஜெயிப்பாங்க தமிழகத்தில் அப்படிங்கிற நம்பர்ஸை சட்டா பசார் லேட்டஸ்டாக வந்து இந்த அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. முப்பத்தி ஒன்பதுக்கு எட்டு, அதுவும் திராவிட கட்சிகளோடு கூட்டணி இல்லாமல் புதிதாக பாஜக தலைமையில் ஒரு அணியை வந்து ஃபார்ம் பண்ணி எட்டு வாங்குறதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. சட்டா பசார் சொன்ன மாதிரி எட்டு வாங்கிட்டாங்க, முப்பத்தி ஒன்பதுக்கு எட்டு வாங்கிட்டாங்க அப்படின்னாலே அது மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருக்கும் தமிழக அரசியலில். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாராளுமன்ற தேர்தல் நேரடியாக திமுக தலைமையிலான அணிக்கா இல்லை பாஜக தலைமையிலான அணியா அப்படிங்கிற ஒரு காம்படிஷன் தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கண்ணை மூடிட்டு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய நம்பர் எட்டு அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓவராலாக இந்தியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற தொகுதிகளில் நானூற்றி ஏழு பாராளுமன்ற தொகுதிகளை என்டிஏ ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்கி பார் சார் சோ பார் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய தீமா இருந்துச்சு இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும். இந்த கணிப்பில் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஏழு எடுப்பாங்க என்டிஏ அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதில் BJP மட்டும் முந்நூற்றி எழுபது டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இவங்களுடைய கணிப்புப்படி முந்நூற்றி முப்பத்தி அஞ்சுலேருந்து முந்நூற்றி நாற்பது தொகுதிகளை பாஜக மட்டும் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முந்நூற்றி மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இந்த வாட்டி அதை விட கூடுதலாக ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படிங்கிறதான் இந்த ப்ரிடிக்ஷனுடைய ரிசல்ட்டாக இருக்குது. முந்நூற்றி முப்பத்தஞ்சுலேருந்து முந்நூற்றி நாற்பது. காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா போன வாட்டி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஐம்பத்தி ரெண்டு தொகுதிகளை வந்து ஜெயிச்சிருந்தாங்க. இந்த வாட்டி அதை விட குறைவான தொகுதிகளை தான் காங்கிரஸ் ஜெயிப்பாங்க. நாற்பதுல இருந்து நாற்பத்தி ரெண்டு தொகுதி, நாற்பதா இருக்கலாம், இல்லை நாற்பத்தி ஒன்றா இருக்கலாம், இல்லை நாற்பத்தி ரெண்டா இருக்கலாம் அப்படின்னு சட்டா பசார் அவங்களுடைய ப்ரிடிக்ஷனை வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ இந்த நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலில் ஒரு டாக் ஆஃப் the டவுனாக வந்து பார்க்கப்படுது. தென்னிந்தியாவில் பாஜகலாம் பெரிய கட்சியே கிடையாது, தென்னிந்தியாவில் BJP யே இல்லை அப்படின்னு இந்தி கூட்டணி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கணிப்புப்படி இந்த நம்பர்ஸ் எல்லாம் வாங்கிட்டாங்க BJP அப்படின்னா அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு பாஜக வந்து வடக்கில் இருக்கக்கூடிய கட்சி மட்டும்தான் அப்படிங்கிற வாதமே எங்கேயும் பார்க்க முடியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய நம்பர்ஸ் ஒன்று ஒன்றும் இருபத்தி அஞ்சு கர்நாடகா, ஆந்திரா பத்தொம்போது, கேரளா மூணு, தெலுங்கானா ஏழு, தமிழ்நாடு எட்டு அப்படின்னா டோட்டலாக கூட்டி பார்த்தீங்கன்னா எட்டு பதினஞ்சு பதினெட்டு இருபத்தெட்டு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு தொகுதிகள் இதில் வந்திருக்கு. இந்த ஐந்து ஸ்டேட்ஸில் மட்டும் அறுபத்தி ரெண்டு தொகுதிகள் என்டிஏவுக்கு வந்து கிடைச்சிருக்கு. இது இல்லாமல் பாண்டிச்சேரி வந்து இருக்காங்க, புதுச்சேரி வந்து இருக்காங்க. அப்போ அறுபதுக்கு மேலே தொகுதிகள்லாம் ஜெயிக்கிறாங்க அப்படின்னாலே BJP சவுத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வளர்ந்துருச்சு அப்படிங்கிறதான் ரிசல்ட்டாக அமையும். ஜூன் நாலாம் தேதி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருவள்ளுவருக்கு காவி உடை சர்ச்சை அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அந்த டிபேட் வந்து நடந்துக்கு இருக்குங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா dinamalar வந்து ஒரு புகைப்படத்தை எடுத்து போட்டிருந்தாங்க. என்ன புகைப்படம்னா, திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார் பார்த்தீங்களா, ஜியு போப் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து மொழிபெயர்த்தார்ல, அந்த ஜியு போப் எழுதின டிரான்ஸ்லேட் பண்ண அந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவருடைய படமே காவி உடை அணிந்த திருவள்ளுவருடைய படம் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு dinamalar வந்து ஒரு புகைப்படத்தை எடுத்து போட்டாங்க. இந்த புகைப்படத்தை எடுத்து போட்ட உடனேயே திராவிட கட்சிகள் பார்த்தீங்கன்னா எப்படி அந்த காலத்தில் ஜியு போப்புடைய காலத்துல எல்லாம் எங்கே வந்து கலர் பிரிண்டிங் வந்து இருந்துச்சு, நம்ம இந்தியாவில எல்லாம் கலர் பிரிண்டிங் இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா கொந்தளிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம தேடி பார்க்கும்போது அந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவருக்கு காவி உடை அணிந்த திருவள்ளுவர் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பட்டை, ருத்ராட்சம் இந்த அடையாளங்கள்லாம் திருவள்ளுவருக்கு இருக்கு. இது வந்து ஜியு போப் எழுதின புத்தகத்தில் இந்த படம் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தினமலருடைய வாதமாக இருக்கு. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, ஜியு போப்புடைய காலகட்டத்தில் இந்த கலர் பிரிண்டிங்லாம் வந்து இல்லையா அப்படிங்கிறத நம்ம தேடி பார்க்கும்போது ஜியு போப்பு நம்ம தமிழகத்திலேயே ஃபுல்லாக அவர் இறந்து போகிற வரைக்கும் தமிழகத்திலே வந்து இல்லை. அவருடைய காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுல பிறந்தாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல ஜியு போப் வந்து இறந்து போறாரு. அதில் இப்போ ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறுல தான் திருக்குறளை ஆங்கிலத்தில் வந்து மொழிபெயர்க்கிறாரு ஜியு போப்பு. இந்த ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு அவர் தமிழ்நாட்டில் இல்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. பிறகு எங்கே இருந்தார் அவர்? தமிழ்நாட்டில் இருந்து எப்போவோ இங்கிலாந்து வந்து போயிட்டாரு. இங்கிலாந்து யூனிவர்சிட்டியில் ஒரு ப்ரொஃபஸராக இருந்தார். தமிழ் தெலுங்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபஸராக வந்து இருந்தார். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு வரைக்குமே இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸராக தான் இருந்தார். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு இங்கிலாந்து போய் அடுத்த வருஷம் தான் அவர் வந்து திருக்குறளை ஆங்கிலத்தில் வந்து மொழிபெயர்த்தார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதனால ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு திருக்குறளை ஜியு போப்பு மொழிபெயர்க்கக்கூடிய இந்த காலகட்டத்தில எல்லாம் நம்ம ஊர்ல தான் இந்த கலர் பிரிண்டர் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஆனால் இங்கிலாந்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிரிண்டிங் டெக்னாலஜி, கலர் பிரிண்டர் இதெல்லாம் வந்து ஒன்று ரெண்டு அப்படிங்கிற ஒரு யூசேஜில் இருந்துச்சு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் பார்த்தீங்க அப்படின்னா ஔவையார் அப்படிங்கிற ஒரு படம் வந்துச்சு பார்த்தீங்களா? அந்த ஔவையார் படத்தில் ஔவையார் பாட்டியும் திருவள்ளுவரும் பேசுகிற மாதிரியான ஒரு கான்வர்சேஷன், ஒரு காட்சி வந்து இருக்கும். அந்த காட்சியில் திருவள்ளுவர் வந்து எப்படி காட்சிப்படுத்தப்பட்டிருப்பாரு அப்படின்னா காவி உடை, பட்டை, ருத்ராஜம் இப்படி தான் வந்து திருவள்ளுவர் காட்சிப்படுத்தப்பட்டிருப்பார். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. நான் முன்னாடியே சொன்னேன் பார்த்தீங்களா வீடியோவில், திராவிட கட்சிகள் தமிழகத்தில் கால் ஊன்றுவதற்கு முன்பாக திருவள்ளுவர் இப்படி தான் காவி உடை, ருத்ராஜம், பட்டை இப்படி தான் வந்து காட்சிப்படுத்தப்பட்டார். ஆனால் திராவிட கட்சிகளுக்கு பிறகுதான், அவங்களுடைய அந்த தாக்கத்துக்கு பிறகுதான் திருவள்ளுவருடைய அந்த உருவம், அடையாளம் அது வந்து வேற மாதிரி ஆணுச்சு. இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, நாற்பது, முப்பது இந்த காலகட்டத்தில் வந்த பத்திரிகைகள், பத்திரிகையில் வந்த அட்டை படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் வேற மாதிரி இருப்பார். ஓகே, அதை தான் வந்து இந்த ஔவையார் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் வந்த ஔவையார் படமும் உறுதிப்படுத்துது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணதாசன் இருக்கார்ல, கண்ணதாசன் அவர்கள் படிக்காத இலக்கியங்களை கண்ணதாசன் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா திருவள்ளுவர் ஹிந்து தான் அப்படிங்கிற வார்த்தையை கண்ணதாசன் வந்து பயன்படுத்துறாரு. ஓகே, அந்த செய்திக்கான அந்த ஆர்டிக்கலை நீங்கள் வந்து பின்னாடி வந்து பார்க்க முடியும். இப்போ வந்து dinamalar உடைய இந்த புகைப்படம் தான், நியூஸ் கார்டு தான் இன்னைக்கு தமிழக அரசியலில் பேசு பொருளாக வந்து மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.